கலராக இருக்க தான் ரெயின்போ. இந்த இருக்குல்ல, இதை பார்த்தே அடிச்சுக்குவோம்.
ஒன்று.
இந்தா ப்ளூ அடி, ப்ளூ அடி.
ஆஹா, அது அப்படி வராது, பச்சை வரும். அது தலைகீழ காமிச்சிருக்காங்க.
சரி சரி, இந்த பச்சை அடி. பச்சைக்கு அப்புறம் ப்ளூ அடி. இந்த பச்சை அடி. ஆமாம், மானசா ரெயின்போ வரைஞ்சிக்கிட்டு இருக்கு. நீ உன் ஹோம்ஒர்க் எழுதிட்டியா இல்லையா? எடு எடு எடு, எடுத்து எழுது. உங்கள் அப்பா வந்து என்னைய வைக்கிறாரு. ஒரு ஹோம்ஒர்க் எழுதி வைக்கிறியாடி, படிக்கார முட்டாச்சிருக்கின்றாரு. என்னத்த சொல்கிறது? வேலை வெட்டியும் பார்த்துட்டு வந்து கடையும் பார்த்துட்டு வந்து இவளுக்கு ஹோம்ஒர்க்கு சொல்லி கொடுக்கலையா? போய் உன் இதை எடுத்துட்டு வாண்டே.
அடுத்து பாருங்க.
அடுத்து இந்த ப்ளூ.
அடுத்து புழுவடி. அவளுக்கு தெரியுமுடி, அவ வேலையை அவ கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ உன் வேலையை பாரு. அடித்தா நண்டு. இப்படிலாம் நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற கணக்கா வேலையும் பார்த்துக்கிட்டு வெட்டியும் பார்த்துக்கிட்டு வந்து சோறாக்கி குழம்பு வச்சு பிள்ளைகளுக்கு ஹோம்ஒர்க்கு சொல்லி கொடுத்து எங்கே அந்த அட்டை, இந்த அட்டையில தான் பார்க்கணும்.
அடுத்துமா
வானவில கும்பிட்டும் பார்த்துட்டு கிடக்கும்.
அடுத்து டிக் ப்ளூ அடி மனசா.
நீ என்ன வேலைடி பார்க்குற அப்படின்ற.
டிக் ப்ளூ மாமா
ஆ, இந்த ப்ளூ. ஆ, நண்டு அது
பாருங்க.
முத இந்த ப்ளூ அடி, அடுத்து இந்த ப்ளூ அடி.
பாட்டுக்கு ஹோம்ஒர்க் பண்ணிடும். ம், அடி நண்டு, அடி நண்டு, எல்லாத்தையும் அடி. நீங்கிட்டு வா உட்காரு. நீ உன் ஹோம்ஒர்க் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை போய் பூராத்தையும் எழுது. எல்லாத்தையும் எழுதுன ராஸ்கல். ஒரு வேலை பார்க்குறதுல வெட்டி பார்க்குறதுல பொம்பளை பிள்ளை ஒரு வேலை வெட்டி ஒரு சின்ன சின்ன வேலையை அம்மாவுக்கு பார்க்கணும்.
அம்மா அடுத்து ஒன்று.
அப்புறம் ஏ நான் சொல்கிறேன்ல, நான் சொல்கிற கலரில் அடியில
அம்மா அடுத்துல
அடுத்து இந்த இந்த பர்பிள் கலர்.
இந்த பிங்க் பிங்க் அடில, பிங்க் அடியில
ஆஹா, அந்த அந்த கலர் அடிக்கக்கூடாது, தப்பா அடிச்சோம்னா தானே இது மார்க் குறைப்பாங்க.
ஐ மார்க் கிடையாது, பிரைஸ்.
ஆ, ப்ரைஸ்
பிரைஸ் கொடுக்க போகிறாங்களா? ஏன் இது அது ஒரே கலரில் இருக்கு பூச்சா. ஏன் பூச்சா அப்படி பண்ணுற?
இல்லம்மா,
புழுவா அதுவும் ஒரே கலராக தானே இருக்கு.
இத பாருங்க, பர்பிள்மா, நல்லா பாருங்க.
இல்ல,
ஆ,
கலர் அடிச்ச உடனே பாருங்கம்மா,
புழுவும் பருப்புழுவும் ஒன்றாத்தே இருக்கு எனக்கு பார்க்க. இந்த ரோஸ் அடி.
பாருங்க.
அவ்வளோதான். இந்த ஒயிட் கலர் இப்படி இருக்கட்டும்.
ஆ,
வானத்துக்கு மட்டும் லேசா ப்ளூ கலர் அடி.
ஏ இது இந்த வானத்துக்கு பாரு. இந்தா புழு கொடுத்துருக்கேங்க பாரு, வானம் புழு. இந்த இந்த புழுவை லைட்டாக அடி பூஜா. இந்த நான் நான் தள்ளு தள்ளு. இந்த அடிச்சு, ஏ இந்த அடிச்சிருக்க பாரு, இது மாதிரி அடிக்கணும்.
போமாமா
இந்த அடிச்சிருக்கு பாரு, இந்த கிரேன்ஸ் டப்பாவில் இந்த அடிச்சிருக்கு பாரு. ஆ, இந்த அப்படியே அது மாதிரி அடிக்கணும். அடி. இது வெள்ளையா இருக்கக்கூடாது மானே, இதை வானத்தை அடிச்சு விடுமானே. நான் சொல்றது ஒரு நண்டு கூட கேட்க மாட்டேங்குது. இதெல்லாம் என்ன சொல்றது?
பாருங்கம்மா, வாழைக்கு இது அடிக்க கூடாது,
இது வானத்துக்கு புழு அடிக்கணும் நண்டு.
அடிக்க கூடாது.
அப்ப வானம் என்ன கலர்ல இருக்கு?
கொடுங்க. இது சும்மா கொடுத்துருக்காங்க, சும்மா.
சரி, அவங்க சும்மா கொடுத்துட்டு போறாங்க. வானம் என்ன கலர்ல இருக்கு சொல்லு.
வா ஒயிட் கலர்.
ரெட் கலர்லையா?
ஒயிட் கலர்ல எங்க இருக்கு? ப்ளூ கலர்ல இருக்குடி. மேகம் தாண்டி ஒயிட் கலர்ல இருக்கு.
அப்புறம் பிரைஸ் வேணாம் என்னால
அம்மா சொல்றதை அடிச்சீங்கன்னா நல்லா வரும், இல்லைன்னா போ. எப்படியோ
வந்து
ஒரு நண்டை படிக்க வைக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. அது கூட நம்ம சொல்லு பேச்ச கேட்கல. ஆ வர
வான வெள்ளை கலர் தான் இருக்கும்.
வானம் வெள்ளை கலர்ல இருக்காது, மேகம் தான் வெள்ளை கலர்ல இருக்கும்.
இல்லாமா ப்ளூ கலர் இருக்குமா மேகம்.
நீ வானத்தை சரியா பார்க்கல. அவருக்கு என்ன ஒரு நாளைக்கு மல்லாக்க படுக்க வச்சா வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன்னு உனக்கு பாட்டு பாடி வானத்தை காட்டணும் இருக்கு. அப்பதான் கரெக்டா நீ நம்புவ. வானம் ப்ளூ கலர்ல இருக்கும், மேகம் தான் வெள்ளை கலர்ல இருக்கும். என்ன சர்வா?
ஆமாம்.
ஆ ஆ நண்டு நம்ப மாட்டேங்குது. நண்டுக்கு நம்பிக்கை சொல்லு.
இங்க பாருமா, இது இது ஒன்றா இருக்கு.
நீ தான் புழு புழுவா அடிக்கிற. நான் தான் சொல்றேன் பிங்க் அடிண்டு. அவ பேச்ச கேட்காதன்னா நீ தான் கேட்குற. அவ பேச்ச தான் கேட்கணும்.
ஏமா நீங்க தான் இந்த ப்ளூ எடுத்து கொடுத்தீங்க.
அவ தான் பே பேபி பிங்கு, நான் பேபி பிங்கு எடுத்து கொடுத்தேன். நீ தான் வந்து இதை அடிச்ச. பூஜா சொல்றதை கேட்டுக்கிட்டு. சரி
வெள்ளையும் வச்சேன். இந்த இது அடி எப்படி சொன்னீங்க?
நான் இல்லத்தா. சரி சரி, அதை அடுத்தது அடி. வெளியில வராம அடி, பொறுமையா. வெளியில போகுது மேகத்தை, வானத்தை விட்டு மேகத்தில் போகுது. பொறுமையா அடி. ஆ ஹோம்ஒர்க் வேற என்ன கொடுத்துருக்காங்க?
அடுத்து
நோட்டு நிறைய கொடுத்துருக்காங்க.
அப்படியா எழுதுறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னு
ஆமா, அடுத்து எல்லோ எடுங்க.
எனக்கு ஃபஸ்ட்டு டேனால ஹோம்ஒர்க் கொடுக்கலை.
Yellow yellow.
சூரியன் எல்லா கலர்லயா இருக்கா? ஆ எல்லா கலர்லயா இருக்கா? ஆரஞ்சு கலர்ல தானே இருக்கா?
ஆஹா, அது சாயந்தரம் தான் ஆரஞ்சு கலர்ல வரும்.
ஆ ஏ நண்டு நீ சொல்லு.
நிஜமா இல்லையா?
மஞ்சள் கலர்லயா இருக்கு சூரியன்.
ஆமா,
ஏ ஏ
இருங்க இரு மஞ்சள். அது பால் பச்சையா இல்லை மஞ்சள்?
பால்
அது மஞ்சளே. இதுதான் பால் பச்சை.
அங்கே இருக்காத, அங்கே இருக்காத.
நண்டு நண்டு அங்கே கிடிச்சு வச்சுன்னா உனக்கு மார்க்கே போட மாட்டாங்க நண்டு. உன் இஷ்டத்துக்கு இருக்காத, கிறுக்கி பார்க்குது கிறுக்குது நண்டு. நீ இந்த மஞ்சள் ஒன்றுமே தெரியல நண்டு.
பால் பச்சல பால்
மஞ்சதே மஞ்சதே போடு போடு அடி. நல்லாத்தான் இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கெச்சு பாக்கெட் வாங்குற, அப்படியே கீழே கொட்டி விட்டு போயிடுற.
என்னதையும் காணாம போயிருச்சு பாக்ஸ்ல இருந்து.
காசு என்ன உனக்கு என்ன இங்க என்ன விளைஞ்சுக்கிட்டா இருக்கு? மரத்துல தொங்குது, பிடிங்கி பிடிங்கி உனக்கு வாங்கி கொடுக்க.
அம்மா கிரீன் தாங்க.
கிரீனா?
ஆ ஏம்மா இது மரம் என்ன?
கிரீன் எதுக்கு? மரம் கிரீன் கலர்ல இருக்கு,
ஆமா, வேற வெளிய போய் பாருங்க, பச்சை பச்சையா இருக்கு.
பச்சை பசேன்னு இருக்கா?
பச்சை எடுத்தாங்க, அது தெரியாதா?
நான் ஒரு நாளும் மரத்தை பார்க்கல, நீ தான் பார்த்துருக்க இருக்குந்தா. ரொம்ப அத ஆ
அட்டி பச்சையா? பச்சையில
இல்லை, உனக்கு தெரியாதால?
மரம் கருப்பா தானடி இருக்கு. பனை மரம் கருப்பா தானே இருக்கு, பார்த்தது இல்லையா?
பண்ண மரம் இது,
ஆ ஆ என்ன மரம்?
ஆலமரம்.
ஆலமரம் பச்சையா இருக்குமா?
வெளியே போய் வேணா பாருங்க.
இங்க எந்த ஆலமரம் இருக்கு? புளிய மரம் தான் இருக்கு.
அம்மா,
ம்
ஆ பாருங்க புளிய மரத்தை.
என் ஃப்ரெண்டு என் புக்கில் விளையாடுறேன்ற பேர்ல கிழிச்சு வச்சிட்டாமா. அங்க பாருங்க,
இங்க.
ஏன் ஓம் புக்கை கொடுக்குற விளையாடுறதுக்கு அவள்கிட்ட?
அவளாதையும் கேட்குறா.
ஆமா, அவ கேட்குறானா உனக்கு எங்க ஒரு அறிவு? ஓம் புக்கை எடுத்து விளையாடுன்னு சொல்ற.
ரெண்டு வாரம் டைம் கொடுத்துட்டேம்மா, கம்மே எடுத்துட்டு வரலம்மா.
நம்ம கம்மா வச்சு ஒட்டு டயம் கொடுக்குறாங்க. ஏ நண்டு கரெக்டாக அடிக்கிறியா? மரம் அந்த கலரில் இருக்குமா?
ஆமா,
எங்கள் ஊர்ல எல்லாம் மரம் கண்ணங்கரேன்னு இருக்கு, கருப்பு கலரை.
அது பொம்மை படத்துல போய் தான் காமிக்கிறாங்கன்னு அது மாதிரி சொன்னாங்க.
ஏன் தாப்ப நம்ம ஊரில் இருக்கிற மரம் பூரா கருப்பாக இருக்கு நண்டு?
எனக்கு
நீ பாக்குற மரம் பச்சையாவா இருக்கு?
வெளியே போய் பாருங்க சொல்லிட்டேன்.
வெளியில போய் பாருங்க சொல்லிட்டேன். பார்க்கலன்னு என்ன செய்வ? இந்த இந்த பச்சையில அடிக்கிறது தானே.
அதான் டிக் பச்சா அப்படி சொன்னேன்.
சரி சரி, அடிச்சிட்டேன். அடிச்சதை விட்டுரு. இதே திக்கு பச்சை லைட் பச்சையில எனக்கு தெரியாதுதா. எனக்கு தெரிஞ்சது ஒரே பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு அப்படித்தான். எங்கள் ஊரில் இருக்கிற பனைமரம் பூரா கருப்பாக இருக்கு நண்டு. அது என்னவா இருக்கும்?
அதுக்கு அதுக்கு என்ன செய்ய முடியும்?
அது எதனால? ஏனண்டே பனைமரம் ஏன் கருப்பா இருக்கு சொல்லு.
உன்ட்ட யார் கேட்டது?
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
இல்லை ஏன் அப்படி இருக்குன்னு சொல்லலாம்ல. உனக்கு டீச்சர் சொல்லி கொடுத்துருப்பாரு, எனக்கு யாரும் சொல்லலை.
அது கரும்பு தான் கருப்பா இருக்கும்.
கரும்பு கருப்பா இருக்கும். அதான் கரும்பு கருப்பா இருக்கு, பனைமரம் கருப்பா இருக்கு, அம்மா கூட கருப்பா இருக்கேன். என்னவா இருக்கும்? அம்மா கருப்பா இருக்கனா கலரா இருக்கனா?
கலர் ஆயிக்கிங்க
எம்புடு கலர்ல இருக்கேன். என்ன கலர்ல இருக்கேன்னு சொல்லு.
ரெட் கலர்ல.
ரெட் கலர்லயா இருக்கே. ஆஹா, நெருப்பா எரிஞ்சுக்கிட்டு இருக்கேனா? ரெட் கலர்ல இருக்கனடா.
ஆரஞ்சு தான் நெருப்பு, ரெட் டிக் டிக் ரெட் டிக்.
ஆ இப்ப இப்ப நான் என்ன கலர்ல இருக்கேன் அதை சொல்லு.
நீங்க சொன்னீங்கல்ல பனைமரம்.
Red colour அந்த கலர்ல இருக்கீங்க.
உன்னிட்ட கேட்கல, நான் நண்டுட்டு கேட்டேன். பேசாண்ட நீ சொல்லு நண்டு.
Red colour.
பாத்தியா என் மகனே ரெட் கலர்ல. நான் ரெட் கலர்ல இருக்கடாங்க. ரெட்டு இன்னையிலேருந்து நான் ரெட்டு அப்படியே சொல்ல வந்துருச்சு. பனைமரம் போ. என் நண்டு இன்னைக்கு அப்படி அழகா சொல்லு. என் நண்டு நண்டு தான் நான் பெத்தேன். உங்களெல்லாம் பூரா தவிட்டுக்கு வாங்கினேன் போங்க. நீங்கள்லாம் கருப்பாக இருக்குன்னு சொன்னதுனால உங்களை பூரா தவிட்டுக்கு வாங்கினேன். என் மகன் நண்டை பற்றி அம்மா இது இறந்துருச்சு நண்டு. சிறும பத்தியா நண்டுக்கு?
இங்கே நண்டு சிரிக்கிறியா?
ஏய் நீ நண்டு சொல்லக்கூடாது, நீ மானசான்னு சொல்லு. என் மகளை நான் ஆசை ஆசையாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
மூணு சாங்.
என்ன என்ன மனசா? ஏ எப்படி மானச கலர் அடிச்சு எப்படி
இங்கே எங்கே லேசா கையெடு.
ப்ரௌன் கொடுங்க, ப்ரௌன் ப்ரௌன்.
ப்ரௌனுண்டா என்ன கலர்த்தா?
இந்த கலர் காப்பி கலர்.
ஏ எதுக்கு அடிக்க போற?
Copy copy.
தூர்க்கா? மரத்தோட தூர்க்கா?
ஆமாங்க,
சூப்பர் சூப்பர் சூப்பர். என் மகளா செலெக்ஷன் பண்ணி அடிச்சிருச்சு. என்ன அம்மா சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லை. நண்டுக்கு நல்ல அறிவு இருக்கு.
மரத்துக்கு எனக்கு தெரியும்,
நண்டே உனக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா நண்டே?
ரெண்டு பேர்த்தையும் பிடிக்கும்.
என்ன நண்டு இப்படி சொல்லிவிட்ட? ரெண்டு பேர்த்தையும் எப்படி பிடிக்கும்? ஒருத்தரை தானே பிடிக்கும். எனக்கெல்லாம் பாரு உன்னையத்தையும் பிடிக்கும். என் பூச்சாவையும் பிடிக்காது, இசாந்தியும் பிடிக்காது. உனக்கே
அம்மா.
அப்பா பிடிக்காதாப்பா? இன்னைக்கு அப்பா இன்னைக்கு அப்பா வந்தாலும் சொல்லிடுறேன்.
ஆ அப்பா அப்போ அப்பாட்ட சாக்லேட் கேள்றி.
அப்பா வந்தாலும் நீ சொல்லிடுற, ஏங்க ஏங்க நண்டுக்கு உங்களை பிடிக்காதாண்டு.
Green green tick green மாட்டிக் கிரீனுங்க மேம்.
அம்மா அடிக்குது. இந்த இடத்துல
கிரீன் சொல்லுங்க.
இது லைட் கிரீன், அது லைட் கிரீன். டிக்குனா இப்போத்தே வரைஞ்சு அதுக்குள்ளே போட்டேன்னு தெரியலையே.
ஒரு காத்துல
நண்டே இஞ்சரு பாட புத்தகத்தை பூரா தூக்கி தூக்கி போறியா? அது எதுக்கு நண்டு?
ஆ
ஆ பாட புத்தகத்தை பூரா தூக்கி தூக்கி போறியா? அது எதுக்கு?
ஏன் இல்லம்மா.
ஆ அன்னைக்கு தூக்கி தூக்கி போட்டேன்.
என்னங்க?
அன்னைக்கு இதுக்கு தூக்கி போட்டேன். நான் கேட்டதுக்கு மிஸ் அப்படி தான் தூக்கி போடுறாங்க, அதே நானும் தூக்கி போட்டேன். சரிப்பா சரிப்பா. அவங்க மிஸ்ஸா சண்டைக்கு வருவாங்க. நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. என் மகா அப்படி தூக்கிலாம் போடலை போடலை. எந்த மிஸ்ஸும் பார்த்துக்கிட்டு என் மகளை எதுவும் சொல்லிடாதீங்க. மிஸ் பார்த்துருவாங்கம்மா.
நான் சொன்னேனா?
ஆ நான் நீ சொல்லலை, நீ சொல்லலை, நீ சொல்லவே இல்லை. நான் எப்போ பார்த்தேன்? நீ சொல்லவே இல்லைத்தா. ஆத்தாடி. நண்டே என் ஐயா என்ன நண்டு?
உனக்கு வேற கலர் அடிச்சிருச்சு.
சரி, இது ஒரு மரம். அப்புறம் லைட்டாக லைட் பச்சையில் இருக்கிற போது நல்லா இருக்கு நண்டு.
சின்ன மரம் பெரிய மரம்
புளிய மரம்.
ஆ பெரிய ம ஐயோ இந்த மரத்தை கூட லைட் பச்சையில் அடிச்சுக்கலாம். சே எங்கடா அந்த பச்சையை? இந்த இதான் இதானா? என் மேலே அடிச்சு விடணும் போடா.
எல்லாம். ஆமா ஆமா.
இதை அடிச்சு விடு நண்டு. இந்த மரத்தை கூட இப்போ லைட்டு பச்சையில் அடிச்சுக்கலாம். பெரிய மரத்தை போய் லைட்டு பச்சையில் அடிக்கிற. தீட்டி விடு நண்டு, தீட்டி விடு நண்டு. அதெல்லாம் அப்படிதான் நம்ம அடிக்கிறதான் கலரு. உனக்கு தான் ஃபஸ்ட்டு மார்க் நாளைக்கு கிடைக்கும் பாரு.
ஃபர்ஸ்ட் மார்க் கிடையாது, ப்ரைஸ்.
ஆ ப்ரைஸா? எந்த எந்த டிவியில் கொடுத்துருக்காங்க? நியூஸ் செவனா?
டிவி
நியூஸ் செவன்காரங்க வந்து கொடுத்துருக்காங்க.
வாங்க பாருங்க.
சூப்பர் சூப்பர். எழுது எழுது. நான் அடி கலரை முதல்ல மாற்றி மாற்றி கலர் அடிச்சுக்கிட்டு நீ எல்லாம் கேட்டுக்கிரு பாரிசு. நண்டு நண்டு உங்கள் ஸ்கூலில் நல்லா படிப்பியா நீனு?
ம் ம்
ம் ஓஹோ. உனக்கு அம்மாச்சி பிடிக்குமா தாத்தா பிடிக்குமா? தாத்தா பார்த்துருக்கியா?
ம்
தாத்தா ப பிடிக்குமா?
ஆ
ஆ அத்தை அத்தை பிடிக்குமா? ரா ராசரி அத்தைய?
ஆ ம் நிஜமாலுமா?
பொய் சொல்லாமல் சொல்லு. ஆ அப்புறம் யாரை பிடிக்காது?
அப்பா பிடிக்காது,
அப்புறம்
அம்மாச்சி பிடிக்காது.
ஏன் அம்மாச்சி ஒன்று என்ன செஞ்சுச்சு? கதை கதை கதையாக சொல்லி கதை
அம்மாச்சி பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும்.
அப்பா என்ன செஞ்சார் உன்னைய?
கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்
அப்பாட்ட அப்பா நேற்று தானே அவனுக்கு ஐம்பது ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தாரு.
அப்பா கோமர்க் பண்ணேன்னு அடிப்பார். என்னத்தா அதான்.
அதனாலே
ஆ அம்மா அடிக்க மாட்டேலத்தா? ஆ அம்மா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சுவேன். என்னத்தா? ம் நேற்று அம்மாவுக்கு பாத்திரம்லாம் விளக்கி நண்டு. நல்ல மனுஷன் நண்டு. எதுக்கு நாக்கை ஒரு முழத்துக்கு தூக்குற திறக்கிற?
அப்ப நான் மட்டும்.
எதுக்கு நாக்கை ஒரு முழத்துக்கு தொங்க விடுற?
அதை அடிக்காமலே இருந்திருக்கலாம், அது வேறு மரமாக இருந்திருக்கும்.
இருக்கட்டும் இருக்கட்டும். இது ஒரு மரம், அது ஒரு மரம். கலர் கலர்ந்த மரம். கலர் கலராக கலந்துருச்சு மரம்.
ஓ, ரெண்டு கலர் மரமா?
ஆமாம்,
பிச்சு பிச்சு மரம்.
இந்த இடத்துல வெயில் அடிக்குது, இந்த இடத்துல அப்படியே நேரம்.
நெ நிழல் அடிக்குது. ஆமாம், நீ அடித்தா நம்ம டிஃப்ரெண்ட்,
ஓ, நிழல்.
அப்போ வெயில் இங்கிட்டு தானே இருக்கு.
நம்ம டிஃப்ரெண்ட்டாக அடிப்போம்.
வெயில் அடிக்குதா?
ஏய் நண்டு அடிக்கிற ஊட கையை விடாத, நீ எழுதே கோமர்க்கா. நீ ஒரு எழுத்த என்ன ஒரு எழுத்த ஒரு மணி நேரம் எழுதுறியா?
கோமாக்கி கொக்கியா.
ஒரு எழுத்த ஒரு மணி நேரம் எழுதுறியா? உங்க மிஸ் சொல்றாங்க.
இன்னைக்கு மிஸ்
ஏம்மா,
ஆ
பாராட்டினாங்க, டக்கு டக்குன்னு எழுதி.
மானசா ஸ்டேட் லெவலில் கலரிங் கான்டெஸ்ட்டில் கலந்துருக்கு.
அப்படியா? டே ஸ்டேட்டில் ஸ்டேட் லெவலில் கலந்துருக்கா?
ம்.
என்னை கொஞ்சம் வச்சடி.
ஏன் வேணாம், கண்ணு கட்டு போயிடும் ரொம்ப வெளிச்சம் அடிச்சுருந்தா.
இதுல இருந்து எப்படி பார்க்குறது? அதான்
இப்படிலாம் கோமர்க் எழுத வைக்கிறது நம்ம தானா? வேலைக்கும் போய் வேலைக்கும் போயிட்டு வந்து வடக்கடையே போட்டு வந்து ஹோம்ஒர்க் எழுத வைக்கிறீங்களே எழுத வைக்கிறீங்களேன்னு சண்டை போட்டுக்கிட்டே கிடக்காரு என்கிட்ட. பார்த்துக்கோங்க. சரின்னு இன்னைக்கு உட்காந்து எழுத வைக்கிறேன். எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, இங்கிலீஷெல்லாம் எழுதுனா ஒன்றுமே படிக்க தெரியாது. அதனால ஒன்று அரை குறைய என்னத்தையும் சொல்லி கொடுத்துருவோமோன்னு புருஷன் வரட்டும்னு நான் நினைப்பேன். அவர் அப்புறம் எதுக்கு பதினொன்றாம் கிளாஸ் படிச்சோம்ன்றாரு. அப்போல்லாம் படிப்புன்றது இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு பதினொன்றாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகளுக்கு மத்தளலா போடவா படத்துக்கு குண்டுலா போடவான்னு கேட்குதுங்க. ஆ படிப்புன்றது எங்கே பேசுகிற மாதிரி ஆயிப்போச்சு.
மத்தள மத்தளலான்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல, பள்ளிக்கு வரலா.
இல்லை நான் சொல்கிறேன், ஒன்னே சொல்லலப்பா, பொத்தாம் பொதுவாக சொல்கிறேன்.
என்னைய தான் சொல்கிறீங்க.
ஐயய்யோ இவன் என்ன அவனை சொல்கிறேன்?
என்னை தானே சொல்றீங்க, என்னைய தானே சொல்றீங்க.
ஐயையோ இது என்ன இது என்ன வம்பா இருக்கு? நான் பொத்தாம் பொதுவாக சொல்கிறேன். இப்போ உள்ள பிள்ளைங்க அப்படி இருக்குல்ல.
எங்களுக்கு மகரலா அந்த லாலாம் சொல்லிக் கொடுக்கல, பள்ளிக்கு வரலா அப்படின்னு தான் சொல்லிக் கொடுப்பாங்க.
மா டவுனுமா
மத்தளலா சிறப்புலா அப்படிதான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஆ, சிறப்புலா கொம்புலா எல்லாலாம் தெரியும். அந்த மத்தளலா மட்டும் அப்படி சொல்லிக் கொடுக்கல.
சரி விடுங்க. என்னண்டு ஒன்னே சொல்லல, நீங்கள் என்ன எல்லாரும் சண்டைக்கு வரீங்க என்கிட்ட? ஆ இன்னைக்கு நம்ம ஒரு சேலஞ்சு பண்ண போகிறோம். சேலஞ்சு சேலஞ்சில் ஜெயிக்கிறவங்களுக்கு ஐநூறுரூவா.
என்ன
ஐநூறுரூவா வச்சுருந்தீங்களா என்ன பண்ணுவ? வேகமா ஐயான்ற.
கிரிக்கெட் அகாடமியில் சேர்ந்துருவேன் நான்.
நீ என்ன செய்வ?
நான் வந்து
ஆ
கோழி குஞ்சு வாங்குவேன்.
கோழி குஞ்சு வாங்கி அதை வீடு ஊரா பேல வைக்க. வீடு ஊரா பேல வச்சு அதை அள்ள வைக்க என்னைய.
நான் ஐநூறு ரூபாய்க்கு டேரி மில்க் வாங்குவேன்.
தின்னி பட்டி பயவுள்ள தின்னி பேரி மில்க் வாங்குவான். முடியா பல்லு ஊற உடஞ்சி கிடக்க பேரி மில்க்.
அப்புக்கு அப்புக்கு சாப்பிட்டா
நண்டே ஐநூறுரூவாய்க்கு எத்தனை குஞ்சு? ஐநூறு குஞ்சியை வாங்கி விட போற? ஒரு குஞ்சு பத்து ரூபா தானே கோழி குஞ்சு.
அது வாங்கி கொடுத்தாதான் நீ ஐநூறு வச்சு வாங்கி போய்
ம் வாங்கி என்ன செய்வ? அந்த குஞ்சியை வச்சு என்ன செய்ய போற?
ஒரு டப்பு இருக்குதுல்ல, அதுக்குள்ள போட்டுட்டு
ஆ ஆ போட்டு வச்சு கொல்ல. ஆ
அது கூட
தூங்குறப்ப அப்படியே போட்டுக்கிறேன்.
மூடி வச்சு அப்படி வளர்க்க போறியாத்தா? கோழி கோழி பண்ண வைக்க போறேன் ஐநூறுரூவாய்க்கு. ஆ
எங்க அது பிங்க் டப்பு இருக்குல்ல, அதுக்குள்ள போட்டுட்டு போறேன் எல்லாத்தையும்.
ஆ அதே அதுக்குள்ளே போட்டு வச்சு வளர்த்து கோழி கோழி நிறைய பெருக்க போகிறேன்.
ஆ,
பிஸ்னஸ் பண்ண போகுது என் மகா அந்த ஐநூறுரூவாயை வச்சு.
அது பூரா கோழி கிடையாது, கோழி குஞ்சு.
அப்புறமா நம்ம ரெடி ரெடி ஆயிடுவோம். அப்புறமா ரெடி ஆயிடுவோம். எப்படின்ட்டு என்ன ஆ என்ன க்ரீனு?
அம்மா ஒரு கிரீன் தாங்க, அப்படியே கிரீன் கொடுத்துருவோம் புல்லுக்கு.
என்ன அது அந்த அந்த அதுக்கு இந்த லைட் க்ரீன் கொடு.
டிக் கிரீன், டிக் கிரீன், டிக் கிரீன். இந்த இங்க பூ
டிக் க்ரீன்லாம் இல்லை, light green.
light லைட் க்ரீன் போடு.
pink colour தாங்க. பிங்க்
ஏய், பிங்க் எதுக்கு?
பூ பூ பூ
பூவுக்கு இந்த சின்ன சின்ன கிரீன்.
என்ன எத்தனாச்சு?